வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நம்ப வைத்து ஏமாற்றிய மும்பை, தட்டி தூக்கிய csk, அதிர்ச்சியில் மும்பை ரசிகர்கள். எந்த வீரர் தெரியுமா? அதாவது Mumbai Indians அணியால் ஐபிஎல் தொடரில் அறிமுகம் செய்யப்பட்டு இன்று கிரிக்கெட் உலகில் மிக பெரும் வேகப்பந்து வீச்சாளராக அறியப்படும் bumrah அதே அணியால் அடுத்த கேப்டன் என வாக்குறுதி அளிக்கப்பட்டு தற்போது ஏமாற்றப்பட்டதாக ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். Mumbai Indians அணி ஹர்திக் பாண்டியாவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான கேப்டனாக அறிவித்து இருக்கிறது. பத்து ஆண்டுகள் அணியின் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா நீக்கப்பட்டார். இந்த மாற்றம் குறித்து ரோஹித் சர்மா இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மறுபுறம் Mumbai Indians அணியின் அடுத்த கேப்டனாக பலராலும் கூறப்பட்ட பும்ராவும் அதிருப்தியில் இருப்பதாக கிரிக்கெட் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. Mumbai Indians அணியின் அடுத்த கேப்டனாக bumrah ஆவார் என்று அணி நிர்வாகம் ஒரு திட்டம் வைத்து இருந்ததாகவும் அதற்கு bumrah தன்னை தயார் செய்து வந்ததாகவும் கடந்த ஓராண்டாகவே கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் தற்போது அவரது கேப்டன் ஹர்திக் பாண்டியாவுக்கு சென்று உள்ளது. அதனால் bumrah ஏமாற்றப்பட்டார் என்று ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். bumrah கூட இது குறித்து ஒரு சூசகமான பதிவு ஒன்றை வெளியிட்டு இருந்தார். குஜராத் டைட்டன்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியாவை Mumbai Indians அணி தங்கள் அணிக்கு அழைத்து வந்தது. அதன் பின் bumrah தனது இன்ஸ்டாகிராமில் சூசகமான ஸ்டேட்டஸ் ஒன்றை வைத்தார். அதில் சில சமயம் அமைதியாக இருப்பதை சிறந்த பதில் என்று கூறியிருந்தார். அவர் அப்படி ஒரு பதிவை வெளியிட காரணம் என்ன என்பது குறித்து ஒரு தகவலும் வலம் வந்தது. ஹர்திக் பாண்டியாவை Mumbai Indians அணி கேப்டனாக ஆக்கப் போகிறது என்று அப்போதே அவருக்கு தெரிந்துவிட்டது. பும்ராவிடம் Mumbai Indians அணி நிர்வாகம் இதை தெரிவித்து இருக்கலாம். அதில் தனக்கு விருப்பமில்லை என்பதை வெளிக்காட்டவே bumrah அப்படி ஒரு சூசகமான பதிவை வெளியிட்டு இருக்கிறார் என்றும் கூறப்பட்டது. தற்போது அந்த விஷயம் உண்மையாகவே மாறியிருக்கிறது. இது குறித்து bumrah பேசினால் இன்னும் பல விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வரலாம். இந்த நிலையில்தான் ஏற்கனவே ரோஹித் சர்மாவுக்கு அடுத்தபடியாக bumrah கேப்டனாக பதவி வழங்கப்படும் என்று மும்பை அணி நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில் தற்போது குஜராத் அணியிலிருந்து வந்த ஹர்திக் பாண்டியாவுக்கு கேப்டன் பதவி வழங்கப்பட்டு உள்ளது. இது தற்போது பும்ராவுக்கு மிகவும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தற்போது bumrah அவர்கள் மும்பை அணியிலிருந்து விலகவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்படி விலகும் பட்சத்தில் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக csk சும்மா விடாது. அதுவும் தல தோனி அவர்கள் சும்மா விட மாட்டார். கண்டிப்பாக csk அணியில் சேர்த்து விடுவார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.